விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பாச பிணைப்புகளால் கனடாவில் இருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல அறிவுறுத்தல் வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட என்ன 2000 ஆண்டுல இருந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. இந்த அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாம் கனடாவுக்கு எடுத்து விடுவோம், எங்களை பார்த்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி.
ம் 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 ம்
ஆனா தேங்கி கிடக்கா. ஆனா இப்ப திடீரென்று ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அவங்களெல்லாம் வர வர அனுமதிக்கிறதுக்கு கனடா அரசாங்கம் அனுமதி வழங்கியிருக்கு.
எல்லாருக்கும் அனுமதி.
எல்லாருக்கும் அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. ஆக அந்த காலகட்டங்களில் நீங்க வந்து விண்ணப்பிச்ச நீங்க மின்னஞ்சலை பார்த்து கொண்டே இருங்க, உங்களுக்கு இமெயில் சீக்கிரமாக வரப்போகுது. தம்பிமார்களே தங்கிமார்களே எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா?
இவ்வளவு காலம் வாட்ஸ்அப்ல கதைச்சிட்டு இருந்த நீங்க நேரா கதைக்கிறதுக்கான வாய்ப்பு.
வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களோட அம்மா அப்பாலாம் நீங்க இங்க வந்து பார்த்துட்டு போறீங்க, அவங்களே உங்களை வந்து பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அரசாங்கம் இப்பொழுது அங்கே கனடா அரசு முடிவெடுத்திருக்கிறது. ஆக சந்தோஷம் இல்லையா? எனவே இப்பொழுது உங்களது பெற்றோராக இருக்கலாம், அதே மாதிரி தாத்தா பாட்டிகளாக இருக்கலாம், கனடாவுக்கு அழைத்து வருவதற்கான விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பிக்கவில்லை என்றால் புதிய விசா நடைமுறை பயன்படுத்தி உங்கள் பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டிமாரை கனடாவுக்கு அழைத்து வர ஒரு வாய்ப்பு உள்ளது என கனடா அறிவித்திருக்கிறது.
இந்த வாய்ப்பை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு சில சில தகுதிகள் கட்டாயமாக இருந்தாக வேண்டும். அதாவது இந்த விண்ணப்பத்தை நீங்கள் செய்ய வேண்டுமாக இருந்தால், செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு கனேடிய குடிமகனாக நீங்கள் இருக்க வேண்டும்.
ஓ ம் ஆமா ஆமா ஆமா.
அப்படி இல்லை என்றால் நிரந்தர குடியிருப்பை பெற்றிருக்கிற ஒருவராக நீங்கள் இருக்க வேண்டும்.
ம்
அங்கே நிரந்தரமான ஒரு குடியிருப்பை பெற்றுக்கொள்வதற்கான அனுமதியை பெற்றவராக நீங்கள் இருக்க வேண்டும்.
ம்
அப்படி இல்லை என்றால் பதிவு செய்யப்பட்ட புலம்பெயர்ந்தோராக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த மூன்றில் நான்கில் ஏதாவது ஒன்றாக நீங்கள் இருந்தால் மட்டும்தான் உங்களோட உறவுகளை இங்கிருந்து அழைத்து செல்ல முடியும்.
ம் ம். அதே மாதிரி உங்களிடம் நிர்ணயிக்கப்பட்ட அளவிலான பணம் உங்களிடம் இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். காசு சரியா?
ம்
கடுமையான வெப்பம் எழுந்துட்டு டக்குன்னு மழை வருது. இன்றிலிருந்து கொஞ்ச நாளைக்கு சில நாட்களுக்கு மழை அப்படின்னு சொல்லி நேற்றைய தினம் சொல்லியிருந்தோம்.
ம்
இன்றைக்கும் அப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்பொழுது நிலவும் இந்த கடும் வெப்பமான காலநிலையில் செயற்கை இனிப்பு கலந்த பானங்களை குடிப்பதனால் பாதகமான விளைவுகள் ஏற்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அரச வைத்தியசாலையிலிருந்து இந்த செய்தி வந்திருக்கிறது.
ஓ ம் ம்
எனவே இந்த செயற்கை இனிப்பு பானங்களை குடிப்பதால் தண்ணீர் குடிக்க வேண்டிய தேவை அதிகரிக்கும் எனவும், எனவே செயற்கை இனிப்பு பானங்களின் அதிகளவு சர்க்கரை இருப்பதற்கு இது காரணமாக காணப்படுகிறது. சர்க்கரை என்றோட சீனி விரதத்தை பற்றி நான் கதைக்க போறோம்.
ம் அதான் இப்ப செயற்கை பானங்கள்னு சொல்றது என்னன்னா சாஃப்ட் ட்ரிங்க்ஸ். அப்படி சொன்னா விளங்குது இன்றைக்கு நிறைய பேருக்கு.
ஆமாம் ஆமாம். இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் கடையில் வாங்க வேண்டிய கலர்களை பார்த்துட்டு வாங்கிடுவாங்க.
சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் கடையில வாங்கி குடிக்கிற சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் கலர் கலரா இருக்குமே, அதுதான்.
சிவப்புல இருக்கும், பச்சையில இருக்கும், மஞ்சள்ல இருக்கும், ஆரஞ்சு கலர்ல இருக்கும்.
ம்
இதுதான் இந்த செயற்கை பானங்கள். எனவே இதை குடிக்கிறத கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க என்று சொன்னா வெளியில எல்லாம் வேலைக்கு போகும் தானே இந்த வெப்பம் அதிகரித்தப்பனால தண்ணீர் அருந்த வேணும்.
ம்
தண்ணி குடிக்கிறது நல்ல, இளநீர் குடிங்க.
விலை கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் இளநீர் நல்லது. விலை அதிகம்னு சொல்ல இயலாது. ஆனா இளநீருக்கு இவ்வளவு கொடுக்கறதாண்டு யோசிக்கிறாங்க.
சீனாவில் அடிக்கடி நிலநடுக்கம் வருது. அதுக்கு அடுத்தபடியாக இப்ப தாய்வான்லேயும் அடிக்கடி வந்து கொண்டிருக்கு.
ஓகே ஓகே.
இப்ப சீனாவில் இருக்கிற சில நகரங்கள் கீழறங்குதான்,
கீழே இறங்கி மண்ணுக்குள் புதையுதா, அதாவது இறங்குறது தெரியுது.
மண்ணுக்குள் புதையிலாம். சீனா அதுக்கும் முடிவெடுப்பாங்க, அதிரடியா நடவடிக்கைகள் எடுப்பாங்க.
என்ன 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 செய்ய போறாங்களோ தெரியல.
ஓ
திடீரென்று பார்த்தா கட்டிடங்கள் கொஞ்சம் இறங்கி இறங்கி போற மாதிரி. பொதுவா வீடுகள் கட்டும்போது வீடு இறங்குது என்றெல்லாம் பொதுவாக நாங்கள் கதைக்கிற கதைகள் தானே. அந்த மாதிரி சீனாவில் இருக்கிற நகரங்கள் இறங்கி போகுது, கட்டடங்கள் அப்படி இறங்கி போகுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
இதுக்கு என்ன காரணம்ன்றதை தேடி பார்த்தா பிரதானமான காரணமே கட்டுமான பணிகள் தான். அளவுக்கு அதிகமான கட்டுமானங்கள், அது அளவுக்கு அதிகமான கட்டிடங்களை கட்டி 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 நகரங்களால தாங்க முடியல.
ம் பார்த்தீங்களா, நாங்களே சொல்லியிருக்கோம் தானே, இந்த இயற்கையை வந்து நாங்கள் கூடுதலாக வந்து வதைக்க கூடாது.
எவ்வளவுதான் தாங்கும் நகரங்களும்? நிலத்தால் எவ்வளவு தாங்க முடியும்?
ம்
இப்ப இது சீன மக்கள் மத்தியில் அதிகமான பரபரப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன் எங்களோட நகரங்கள் இப்படி, அதாவது கட்டடங்கள் இறங்குது, நிலப்பரப்பு இறங்குது, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்றதை தேடி பார்க்கும்போது கட்டடங்கள் தான் காரணம் என்று தெரியும் போது, ஆஹா, அபிவிருத்தி, புரட்சி, வளர்ச்சி, சாதனை என்ற பேர்ல கட்டடங்களை கட்டி கட்டி கடைசியில கஷ்டத்துல விழுற மாதிரி ஆயிட்டுதே என்ற மாதிரி புலம்பு வெளிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் Right, okay. இதே மாதிரி இந்த நுவரெலியா பக்கம் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வரிசைகள்ல காத்திருக்கிறாங்க மக்கள் குடிநீர் பெற்றுக்கொள்வதற்காக.
ஓ, நான் கூட கிட்டடியில் நேரடியாக போயிட்டு படாத பாடுபட வேண்டியதாயிட்டு தண்ணிக்காக.
ஓ, பாடாத பாட்ட பாத்தீங்களா, கடந்த 21 நாட்களாக இந்த நுவரெலியா மாநகர சபைக்குட்பட்ட சில இடங்கள்ல வந்து நவா வேற சொல்லவே முடியாத அளவுக்கு துக்கமா இருக்கு.
ம் ம் ம்
பள்ளிக்கூட மாணவர்களுக்கு பாடசாலை சீருடைய கழுவுறதுக்கு கூட தண்ணி இல்லாம பாடசாலைக்கு போகாத மாணவர்களும் காணப்படுகிறாங்களாம்.
ம் உண்மையிலேயே நுவரெலியாவில் இப்படி ஒரு நிலைமை இருக்குன்னு சொல்லும்போது வெளியிலேருந்து போற யாருன்னாலுமே ஆச்சரியப்படுவாங்க.
இது எங்க போய் சொல்றது? ம் ம் என்ன காரணம் இது?
நான்
உண்மையா என்ன காரணம்?
வறட்சி தான் அதிகமான வெப்பநிலைமை காரணம், சரியான நிர்வாக கட்டமைப்பு இல்லை, தண்ணீரை சேமிச்சு வைக்கக்கூடிய மாதிரி சூழல் உருவாக்கணும், தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரியான ஒரு ஒரு நிலையை உருவாக்கணும்.
ம் வறட்சி இல்லை. ம் ம்
அதெல்லாம் நீ அரசியல்வாதிகள்ட்ட கையில் இருக்கிற வேலைகள், அதெல்லாம் அவர்களுக்கு எப்ப ஞாபகம் வரும்?
ஓம் ஓம் ஓம். நாங்க யார் யாருன்னு சுட்டி காட்ட விரும்பல. அது அரசியல் நிகழ்ச்சி இருக்கு, அதில் சுட்டி காட்டுவோம்.
தொப்பி யாருக்கு சரியா அவங்க போட்டுக்கொள்ள வேண்டியது.
ஆனால் போட்டுக்கொள்ளட்டும். ஆனால் இப்படி ஒரு நிலைக்கு நுவரெலியா மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்கன்றத கொஞ்சம் கவலைக்குரிய விஷயமா தான் காணப்படுகிறது.